அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sundara Veattai YouTube channel. நான் உங்கள் ஜெயசித்ரா சுந்தரராஜன், திருவில்லிபுத்தூர். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அழகர் ஆற்றில் இறங்குவது ஏன், 10 நாள் விழாவின் சுவாரஸ்ய கதை என்ன, அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஐப்பசியில் தீபாவளி வரும். ஆனால் மதுரை வாசிகளுக்கு சித்திரையிலும் ஒரு தீபாவளி. அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு விமர்சையை கொண்டாடி வருகிறார்கள். திருவிழா நடக்கும் 10 நாட்களும் ஊரே திருவிழா கோலம்தான், கோலாகலமாக கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். மதுரை மற்றும் சுற்றிலும் உள்ள ஊர்களில் இருந்து குடும்பத்துடன் புறப்பட்டு வந்து சேருவார்கள். வெளிநாட்டில இருந்து கூட வராங்க. சுமார் 10 லட்சம் பேருக்கு மேலே ஒரே இடத்துல கூடும் திருவிழா இதுதான். கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை சொல்வதற்கு முன்னாடி அவர் குடிகொண்டிருக்கும் அழகர் மலையின் சிறப்பையும் சொல்லியாக வேண்டும். மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறது. திருமாலிருஞ்சோலை மலை என்று அழைக்கப்படுது. நாச்சியார் திருமொழியில கூட ஆண்டாள் நாச்சியார் பாடியிருப்பாங்க, சிந்துர செம்பொடி போல் திருமாலிருஞ்சோலையெங்கும் இந்திரகோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால் மந்தரம் நாட்டியென்ற மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழல என்று இந்துங்களோ என்று பாடியிருப்பார். அந்த வகையிலே பார்ப்பதற்கு காளை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு விருஷபாத்ரி என்று ஒரு பெயர் இருக்கிறது. தன்மேல் ஏவி விடப்பட்ட சாபத்துக்கு விமோச்சனம் கேட்டு யமதர்மராஜா இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தார். தவத்தை மெச்சி யமதர்மருக்கு பெருமாள் சாப விமோச்சனம் தந்தபோது, இதேபோல் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மன் கேட்டுக்கொண்ட காரணத்துக்காக இந்த மலையில் பெருமாள் குடிகொண்டதாக புராணம் சொல்கிறது. எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளியிருக்கும் சுந்தரராஜ பெருமாள் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்ச ஆயுதங்களுடன் காட்சி தருகிறார். அது மட்டுமின்றி இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கிறது. அந்த அளவிற்கு அந்த சுதர்சன சக்கரமானது பக்தர்களிடமிருந்து அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வைத்திருக்கிறார் இந்த சுந்தரராஜ பெருமாள். மூலவருக்கு அடுத்தபடியாக அதி முக்கியமானவர் சோலைமலை கரசராக விளங்கும் உற்சவர்தான். அபரஞ்சி என்ற அரிய வகை தங்கத்தால் ஆனவர் சோலைமலை கரசர். அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கிறார்கள். உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்தினாலான பெருமாள் சிலைகள் 2 இடங்களில்தான் இருக்கின்றன. ஒன்று அழகர் கோயிலில், இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோயிலில்.
அழகர் ஆற்றில் ஏன் இறங்குகிறார் என்று பார்ப்போமா? சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகோபவ, தவளையாக போகக் கடவாய் என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழி கேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரையிலே, அதைத்தான் வைகை அப்படின்னு சொல்கிறோம், நீ தவம் பண்ணி கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லி இருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்கத்தான் அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் எல்லாம் விவரிக்கிறது. சித்ரா பௌர்ணமிக்கு 4 நாள் முன்னதாக சித்திரை திருவிழா தொடங்கி விடுகிறது. முதல் 2 நாட்கள் கோயிலில் இருப்பார் அழகர். மூன்றாம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகிறார். ஆரம்ப காலத்தில் கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவார். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து ஆற்றில் இறங்குவதற்காக அலங்காரம் செய்வார்கள். அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்காநல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக மாறிப்போனதாக சொல்கிறார்கள். அலங்காரநல்லூர் அப்படிங்கிற பேர் தான் அலங்காநல்லூர்னு மாறியிருக்கு. மதுரைங்கிற பேரே மருத மரங்கள் நிறைந்ததுனால மருதை அப்படின்னு தான் இருந்ததாம். பிற்காலத்தில் அது மதுரை என்று வழங்கலாயிற்று என்று கூறுவார்கள். அது போலத்தான் இந்த பேரும் மருவி வந்திருக்கு. அலங்காநல்லூரில் இருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றில் இறங்கும் அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு, அதாவது சுதபஸ் அவருக்கு சாப விமோசனம் கொடுப்பார். இதனால் மண்டூர் என அழைக்கப்பட்டு அதுவே மண்டியூராகி பிறகு வண்டியூராக போனதாம். இப்போ வண்டியூர் மாரியம்மன் கோயில் தெப்பக்குளம்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மண்டூராக இருந்திருக்கலாம். கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வளைத்தடி, இப்போ நம்ம எல்லாரும் கற்றுக்கணும்னு ஆசைப்படுற பூமராங், இடுப்பில் ஜமதாடு, ஒரு வகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். அழகர் மலையிலிருந்து தங்க பல்லக்கில் புறப்பட்டு வரும் அவர் வழிநெடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகிற 500க்கும் மேற்பட்ட மண்டகப்படிகளில் ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு வந்து சேர்கிறார். அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான மூன்று மாவடியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சி களைகட்டுகிறது. நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் கள்ளழகருக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகத்துக்கும் நூபுர கங்கையிலிருந்து தீர்த்த நீர் தலைச்சுமையாக கொண்டு வரப்படுகிறது. அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம். இதிலும் கூட ஒரு நம்பிக்கை. அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்று பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது.
பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். இதற்கு தல்லாகுளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். காலப்போக்கில் தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாக மாறிப்போனது. அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடைபெறுகிறது. ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையில் உள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார். ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை பண்ணி கொள்வார்கள். அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநெடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய் சேருகிறார் அழகர். ஆறாம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை. பயணக்களைப்பு நீக்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணி கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோயிலை வலம் வருவார். அதன் பிறகு சர்ப்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம். இந்த மண்டபம் வைகை ஆற்றுக்குள் திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே தேனூரில் நடந்து கொண்டிருந்த வைபவங்கள் இப்போது இந்த மண்டபத்தில் நடக்கிறது. இங்கு வந்து சேருகிறார் அழகர். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார். பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்துக்கு ஆறாம் நாள் இரவு வந்து சேர்கிறார். அன்றிரவு அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் ஏழாம் நாள் காலையில் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் திருமலை நாயக்கரின் திவானால் செய்து கொடுக்கப்பட்ட இது முழுக்க தங்கத்தால் இழைக்கப்பட்டது. அந்த மண்டபத்தில் தல்லாகுளத்திலுள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். எட்டாம் நாள் அதிகாலையில் பூம்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு ஒன்பதாம் நாள் காலையில் அழகர் கோயிலை சென்றடைவார். 10ஆம் நாள் பயண களைப்பு நீக்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கிறது. இத்துடன் சித்திரை திருவிழாவின் 10 நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவுற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை. காவல் ஜமீன். அந்த காலத்தில் கள்ளழகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தார். இன்று வரை அந்த ஜமீன் வாரிசுகள் தான் கள்ளழகருக்கு பாதுகாப்பு. இன்றும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோயிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவார் அழகர். அந்த காலத்தில் அழகருக்கு பாதுகாவலாக குதிரை பூட்டிய சாரட் வண்டியில் அழகரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார் ஜமீன். இப்போது வண்டி தான் மாறியிருக்கிறது. 10 நாட்களும் அவர் அழகருடன் இருப்பார். இப்போதும் அதே வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் அல்லாது மதுரை மீனாட்சி அம்மனுக்கு சகோதரர் தான் அழகர். மீனாட்சி அம்மை அழகரின் சகோதரி ஆகையினால் சகோதரியின் திருமணத்திற்கு சீர் கொடுக்க வருகிறார் அழகர் என்று ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது.
மேலும் சொக்கநாத பெருமாளுக்கு மீனாட்சியை தாரை வார்த்து கொடுப்பதற்காக திருமால் வருகிறார் என்ற ஒரு நம்பிக்கை இன்று வரை நிலவி வருகிறது. அதாவது மலையத்துவச பாண்டியனுக்கு மகளாக பிறந்தவர் அங்கையக்கண்ணி என்னும் மீனாட்சி. கூடல் மாநகரிலே மீனாட்சி பட்டாபிஷேகம் செய்து கொண்டு 8 திசைகளையும் எல்லா லோகங்களையும் வெல்கிறார். அவர் கைலாய மலைக்கு சென்று சிவபெருமானை பார்க்கும் பொழுது அவருடைய மூன்றாவது தனம் மறைந்து விடுகிறது. அவர்தான் தன்னுடைய கணவர் என்பதை உணர்ந்து கொள்கிறார். மதுரையிலே மீனாட்சி அம்மைக்கும் சொக்கநாதருக்கும் வெகு விமர்சையாக திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணத்திற்காகத்தான் தாரை வார்த்து கொடுப்பதற்காக பவளக்கனிவாயன் பச்சை வண்ண பெருமாள் ஆகிய அழகர் பெருமான் எழுந்தருளுகிறார் என்று ஒரு வழக்கமும் இன்று வரை நம்பப்பட்டு வருகிறது. சைவமும் வைணவமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக திருமலை நாயக்கர் ஏற்படுத்தியதுதான் இந்த சித்திரை திருவிழா என்றும் மக்கள் கொண்டாடப்பட்டு இது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அழகருக்குடைய மாலைக்கு திருவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் நாச்சியார் சூடி களைந்த மாலையானது அழகருக்கு அனுப்பப்படுகிறது. காரணம் என்னவென்றால், பலபட்டடை சொக்கநாத புலவர் அவர்கள் அழகர் கிள்ளை விடு தூது என்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். அதிலும் கூட எப்படி ஒரு தலைவி அழகர் மலை தலைவனை நோக்கி வேண்டுதல் செய்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆண்டாள் ஸ்ரீரங்க பெருமாளை மணந்து கொள்வதற்காக மார்கழி நோன்பினை மேற்கொண்ட பொழுது, நாறு நறும்பொழில் சூழ் மாலிருஞ்சோலை நம்பிக்கை நூறு தடாவில் வெண்ணை பிரார்த்தி வைத்தேன், நூறு கடாரம் அக்கார அடிசல் யான் படைத்தேன், ஏறுவோல் திருவுடையானிதனை ஏற்றுங்கொழலோ என்று பாடியிருக்கிறார். ஆனால் ஆண்டாள் திருவரங்க பெருமாளுடன் ஜோதி வடிவில் ஐக்கியமான காரணத்தினால் இந்த வேண்டுதலை நிறைவேற்ற முடியவில்லையாம். ஆகையினால் ஆண்டாளுக்கு அண்ணனாக இருந்து ராமானுஜர் தான் இந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைத்தார் என்று கூறப்படுகிறது. இன்றும் மார்கழி மாதம் 27ஆம் தேதி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற அந்த பாசுரத்தின் பொழுது அழகர் கோயிலிலே இந்த அக்கார அடிசலானது நைவேத்தியம் செய்யப்படுகிறது. அழகரின் மாலை சூடி கொடுத்தவள் சூடி களைந்த மாலையை அழகர் அணிந்து கொண்டு ஆற்றில் இறங்குவார். பின்பு அழகர் உடுத்திய பட்டானது ஆண்டாளுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த பட்டை உடுத்தி கொண்டு ஆண்டாள் ஊஞ்சல் சேவையில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்றும் நம்பிக்கை இன்று வரை நிலவி வருகிறது. சித்திரை திருவிழாவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் அருளையும் அழகர் ஆற்றில் இறங்கும் திருநாளில் அந்த கள்ளழக பெருமாளின் அருளையும் பெற்று நாம் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ்வோமாக. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. தொடர்ந்து இணைந்திருங்கள் சுந்தரவேட்டை யூடியூப் சேனலுடன்.